பதினைந்து மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாகியிருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை பதிவாகும் என்பது குறித்து மிக விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு இனி வரும் நாட்கள் பதினைந்து மாவட்டத்தில் கண்டிப்பா கனமழை தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதிலும் குறிப்பா தென் மாவட்டங்களில் அநேக பகுதிகளில் மழை வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக காத்திருக்கு. வட தமிழ்நாட்டிலும் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் நிச்சயம் நமக்கு வந்து பதிவாகும். ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல குறிப்பா காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள், அதை தொடர்ந்து வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை பொழிவு தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை பதிவாகியிருக்கு. ஆனாலும் நிறைய இடங்கள்ல மழை பதிவாகலை. நம்ம கமெண்ட் செக்ஷன் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஐம்பது சதவீதம் பேர் வந்து எங்க ஊர்ல மழை வரல அப்படிங்கிறத தெரியப்படுத்தியிருப்பாங்க. ஒரு ஐம்பது சதவீதம் எங்க ஊர்ல மழை வந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தீங்க. ஆகவே இன்னும் அடுத்து வரும் நாட்கள்ல நிச்சயமா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல தொண்ணூறு சதவீதமான பேர் எங்க ஊர்ல மழை வந்தது, பத்து சதவீதம் பேர் எங்க ஊர்ல மழை வரல அப்படிங்கிறத நீங்க தெரியப்படுத்த போறீங்க. ஏன்னா நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. அதுல குறிப்பா இந்த பதினஞ்சு மாவட்டத்துல நிச்சயமான மழை பொழிவு அப்படிங்கிறது காத்திருக்கு. நீங்க கடைசி வரை வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தீவிரமடையும். சில இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையும் உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வருகிற நாட்களில் தென் மாவட்டங்களில் அநேக இடங்களில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் மற்றும் தென் மாவட்டங்களில் அநேக இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு ரொம்பவே தீவிரமா இருக்கும். எந்த தேதியிலிருந்து எந்த தேதிகள் வரை மழை பொழியும் எந்த மாவட்டங்கள்ல அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை நவம்பர் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை, இன்று முதல் பதினான்காம் தேதி வரைக்கும் பரவலாக, அதாவது நவம்பர் எட்டு எட்டு முதல் பதினான்கு தேதிகள் வரைக்கும் நீங்க மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். மாலை இரவு நேரங்கள், இன்றைய மாலை இரவு நேரங்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மழை பதிவாகி பிறகு நாளை முதல் படிப்படியாக மழை வாய்ப்பும் அதிகரித்து பதினான்காம் தேதி வரைக்கும் தென் மாவட்டத்தில் அநேக இடங்கள்ல கனமழையும் ரொம்ப தீவிரமாக பதிவாகும். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துல இப்போதைக்கு உங்களுக்கு வெயிலும் வானம் மேகமூட்டமா இருந்தாலும் மழை வர மாதிரி இருக்குங்க. தென் மாவட்டங்கள் வந்து நீங்க மழை வரும்னு சொல்றீங்க, ஆனா மழை வர மாதிரி தான் இருக்கு, ஆனா மழை வர்றதில்லை அப்படின்னு சில பேருடைய கமெண்ட்டை பார்க்க முடிஞ்சுது. அதனால கவலைப்படாதீங்க, தென் மாவட்டங்கள் உங்களுக்கு இனிமே தான் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கும்.
எட்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை இந்த நாட்களுக்குள்ள கனமழையும் சில இடத்துல மிக கனமழையுமே கூட உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற கடலோர மாவட்டங்கள், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர் போன்ற கடலோர மாவட்டத்துல முதலாவதாக ஒரு மிதமான மழையா ஆரம்பிக்கும். ரொம்ப பெரிய மழையா இல்லாம ஓரளவு லேசான மழை மற்றும் மிதமான மழையா ஆரம்பிக்கும். அப்புறம் அப்படியே நாட்கள் போக போக ஒன்பது பத்து ஆகிய தேதிகள்லாம் நமக்கு கனமழை சற்று மிரட்ட ஆரம்பிச்சிடும். நவம்பர் பன்னிரெண்டு, பதிமூணு மற்றும் பதினான்காம் தேதிகளிலும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. அதுக்கப்புறம் நவம்பர் பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்குமே கூட ம மறுபடியும் தென் மாவட்டங்கள் அடுத்தடுத்த சுற்று மழை பொழிவு நிச்சயம் பதிவாகும். அதனால தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்த திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர் இது போன்ற இடங்கள், திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கோவில்பட்டி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேரன் மகாதேவி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், வள்ளியூர், பாளையங்கோட்டை மற்றும் காக்காட்சி, ஊத்து உள்ளிட்ட நிறைய இடங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் கணிசமாக நமக்கு தீவிரம் அடையும். அதனால தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை ஆகிய இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை நிச்சயம் அதிகரிக்கும். இந்த எட்டாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதிக்குள்ளே பரவலாக நம்ம நல்ல மழை வாய்ப்பு இந்த நான்கு மாவட்டங்கள். அதே மாதிரி விருதுநகர் மாவட்டத்திலும் மழை தீவிரம் அடையும். ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட சிவகாசி போன்ற அநேக இடங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்பு. விருதுநகர் மாவட்டத்திலும் நீங்க பாருங்க, முதலாவது கணிசமா அந்த மிதமான மழைங்கிறது பெய்ய ஆரம்பிக்கும். அப்புறம் நமக்கு கனமழை படிப்படியாக உறுதியாக அதிகரிக்கும். அடுத்ததாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் டெல்டாவில் வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதாவது நாகை, தஞ்சை, திருவாரூர் இந்த மூன்று மாவட்டங்கள்ல பரவலாக மிதமான மழை இருக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலான நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும், பகல் நேரங்களுக்கு அப்புறம் சில இடங்களில் லேசான மற்றும் மிதமான மழை பொழிவு ஓரிரு இடங்கள்ல எதிர்பார்க்க முடியும். அதாவது மாவட்டம் முழுவதுமாக இல்லைனாலையும் ஒரு சில இடத்துல நமக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துல நமக்கு கணிசமாக மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிக்கும். குறிப்பா டெல்டா மாவட்டங்கள் ஆகட்டும், புதுக்கோட்டை இது போன்ற டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிக்கும். கணிசமாக மழை பொழிவும் பதிவாகும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டங்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குறிப்பாக அநேக இடங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் தேவக்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருபுவனம் போன்ற இடங்களிலும் பரவலாக காரைக்குடி போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு மழை வாய்ப்புகள். சிவகங்கையினுடைய அநேக இடங்கள்ல நிச்சயம் மழை வாய்ப்பு இருக்கும். மதுரை மாவட்டத்திலும் மிதமான மழைக்கான வாய்ப்பு. அதாவது மிதமான மழைன்னு எங்கெல்லாம் நம்ம சொல்றோமோ அங்க எல்லாமே நமக்கு மிதமான மழையாகவே, அதாவது ஒரு இரண்டு சென்டிமீட்டர்லேருந்து நான்கு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள். ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இப்போ நமக்கு மழை வராது. கனமழையும் மிதமான மழை மட்டும்தான். அதனால பெரிதளவில் அதீத கனமழையோ அதீத கனமழையோ இல்லை ரெட் அலர்ட்டோ கொடுப்பாங்களா ப்ரோ அப்படின்னு சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு இல்லை. மழை மட்டும்தான். அந்த இரண்டு சென்டிமீட்டர்லேருந்து ஆறு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது ஒரு சில மாவட்டங்கள் வரைக்கும். மதுரை, திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் நத்தம், ஒட்டஞ்சத்திரம், பழனி உள்ளிட்ட இடங்கள், திண்டுக்கல் மாவட்டம் சின்னாலம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என நிறைய இடங்களில் திண்டுக்கல் மாவட்டத்திலும் மிதமான மழை பதிவாகும். தேனி, தென்காசியிலையும் மழை வரப்போகுது. இனிமே நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான தேனி மற்றும் தென்காசியில் லேசான மழை மற்றும் மிதமான மழையாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் எதிர்பாருங்க. அதனால அநேக இடங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டம். அறிவித்த மாவட்டங்களில் மட்டும் மிதமான மழையும் கனமழையுமாக விட்டு விட்டு பதிவாகும். நாள் முழுவதும் மழை இல்லாம சில இடத்துல நமக்கு பகுதியாக மட்டுமே நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. சில மாவட்டத்துல இரவு நேரம் நள்ளிரவுல கூட மழை வரலாம். அதனால நீங்க வானிலை அறிக்கை கேட்கிற நேரத்துல மழை வரலனாலுமே கூட இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், அதே மாதிரி அதிகாலை நேரத்திலும் பரவலாக மழை பதிவாகிட்டு போயிடும். ஏன்னா பெரும்பாலும் நமக்கு வந்து காலை பகல்ல வந்து வானம் மேகமூட்டமும் வெயிலும் காணப்பட்டாலும் நிறைய மாவட்டங்கள்ல மாலை நேரங்களுக்கு பிறகுமே கூட நமக்கு மழை வாய்ப்பு கணிசமா அதிகரிக்க நம்ம பார்க்கிறோம். சில மாவட்டங்கள்ல இரவோடு இரவாக நமக்கு மழை பதிவாயிட்டு போயிடுது. இரவு பத்து மணி அல்லது பதினோரு மணிக்கு மேல கணிசமா நமக்கு மழை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அப்படியே விடியற்காலை வரும்பொழுது அப்படியே விட்டு விட்டு போகிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நேரங்கள்ல மாற்றம் இருக்கும். நேரங்கள்ல கண்டிப்பா மாற்றம் இருக்கும். ஒரே நேரத்துல எல்லா இடத்துலையும் பதிவாகாது. ஆகவே நமக்கு மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் அதிக அதிகபட்சமான மழை பொழிவுகள் அறிவித்த மாவட்டங்கள்ல இருக்கும். அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் என்னதாங்க ஆச்சு? அப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள்ல மழையே வராதா அப்படின்னா மழை வரும். பகுதியாக லேசான மழைக்கு மட்டும் வாய்ப்பு இருக்கு. லேசானது முதல் மிதமான மழை மட்டும் ஏதாச்சும் சில இடத்துல மட்டும் பதிவாகும். பெரும்பாலும் நமக்கு பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். மாலை, இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழை மட்டும் வரும் நாட்களில் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நண்பர்களே, அறிவித்த மாவட்டங்களில் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. தென் மாவட்டத்திற்கு கனமழை வாய்ப்புகள் சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. வரும் நாட்களில் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவும் தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.